உடனே உங்க கிச்சன் சிங்கில் இந்த டியூபை மாட்டுங்க. இனி ஒரு பூச்சியும் எட்டி பார்க்காது. வீட்டில் சமையல் பண்ணுறவங்களுக்கு அதிகம் தொந்தரவு கொடுக்கும் பிரச்சனைனா கிச்சன் சிங்கில் இருந்து வரும் தண்ணீர் கசிவு, துர்நாற்றம், அதோட கூட பூச்சிகளின் தொல்லை. எவ்வளவுதான் சுத்தமாக வைத்தாலும் சில நாளில் அந்த இடத்துல இருந்து தண்ணீர் வெளியே கசிய ஆரம்பிக்கும். அதோட அடிக்கடி கரப்பான் பூச்சி, ஈக்கள், சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் அங்கிருந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து தப்பிக்க நம்ம வீட்டிலே பொதுவாக என்ன செஞ்சிருப்போம்? சிங்கின் கீழே ஒரு துணி கட்டி வைத்திருப்போம். ஆனால் அது சில நாட்களிலேயே கருகி கிழிஞ்சு போயிடும். அதோட தண்ணீர் சுரந்து சிங்கை சுற்றி இன்னும் சீர்கேடு உண்டாக்கும். இதுக்குத்தான் இப்போ சொல்ல போகிற இந்த ட்ரிக் தான் உங்களுக்கு உதவும். முதல்ல ஒரு சைக்கிள் டியூப் அல்லது பைக் டியூப், எந்த டியூபாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நன்றாக சுத்தம் செய்து எடுத்து வையுங்கள். பின்பு உங்கள் ஷிங்கின் கீழே இருக்கும் வெள்ளை கலர் பைப்பில் அதை பொருத்துங்க. அந்த டியூபை பைப்போட சரியாக ஒட்டுமாறு இறுக்கமாக கட்டி வைக்கணும். இப்படி செஞ்சால் அந்த பைப்பிலிருந்து தண்ணீர் வெளியே கசியாது. அதோட உள்ளே இருந்து பூச்சி எதுவுமே வர முடியாது. இந்த சின்ன முயற்சி உங்கள் கிச்சன் சிங்க்குக்கு முழுக்க பாதுகாப்பாக இருக்கும். இனி சிங்க அடைப்புக்கு ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அடிக்கடி வேலையை நிறுத்தி சிங்கை சுத்தம் செய்ய வேண்டிய சிரமமும் இல்லை. நிம்மதியாக பாத்திரம் கழுவலாம், சுத்தமாக சமையல் அறையையும் வைத்துக் கொள்ளலாம். குடும்ப தலைவிகளுக்கு எப்போதும் சின்னதாக இருந்தாலும் பெரிய தொல்லை தரும் இந்த பிரச்சனைக்கு இந்த டியூப் ட்ரிக் தான் ஒரே எளிய குறைந்த செலவிலான தீர்வு. ஒரு முறை போட்டுட்டா மாத கணக்கில் சுத்தமாக இருக்கும். இனி கவலைப்படவே தேவையில்லை.
கிச்சன் சிங்க்கு கீழே நீங்க எது செய்றீங்களோ இல்லையோ இந்த ஹேக்கு கண்டிப்பா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிங்க்கு கீழே இருக்கிற பைப்பு சுத்தி கேப் இருக்கும். இந்த மாதிரி நெட்டை தான் நான் சுத்தி வச்சிருந்தேன். இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பார்க்கவும் நீட்டா இருக்கும். அதே சமயம் ஒரு பூச்சி கூட வெளியே வரவே வராது. தண்ணி லீக் ஆனாலும் உங்களுக்கு வெளியே வராது. சைக்கிள் டியூபோ இல்ல பைக் டியூபோ எடுத்துக்கோங்க. இது மாதிரி மேலே வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே கீழே இறக்கி விட்டீங்கன்னா நீட்டாவும் இருக்கும், சூப்பரா லாக் ஆயிடும். கிச்சன் சிங்க்கு கீழே நீங்க எது செய்றீங்களோ இல்லையோ இந்த ஹேக்கு கண்டிப்பா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிங்க்கு கீழே இருக்கிற பைப்பு சுத்தி கேப் இருக்கும். இந்த மாதிரி நெட்டை தான் நான் சுத்தி வச்சிருந்தேன். இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பார்க்கவும் நீட்டா இருக்கும். அதே சமயம் ஒரு பூச்சி கூட வெளியே வரவே வராது. தண்ணி லீக் ஆனாலும் உங்களுக்கு வெளியே வராது. சைக்கிள் டியூபோ இல்ல பைக் டியூபோ எடுத்துக்கோங்க. இது மாதிரி மேலே வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே கீழே இறக்கி விட்டீங்கன்னா நீட்டாவும் இருக்கும், சூப்பரா லாக் ஆயிடும். கிச்சன் சிங்க்கு கீழே நீங்க எது செய்றீங்களோ இல்லையோ இந்த ஹேக்கு கண்டிப்பா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிங்க்கு கீழே இருக்கிற பைப்பு சுத்தி கேப் இருக்கும். இந்த மாதிரி நெட்டை தான் நான் சுத்தி வச்சிருந்தேன். இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பார்க்கவும் நீட்டா இருக்கும். அதே சமயம் ஒரு பூச்சி கூட வெளியே வரவே வராது. தண்ணி லீக் ஆனாலும் உங்களுக்கு வெளியே வராது. சைக்கிள் டியூபோ இல்ல பைக் டியூபோ எடுத்துக்கோங்க. இது மாதிரி மேலே வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே கீழே இறக்கி விட்டீங்கன்னா நீட்டாவும் இருக்கும், சூப்பரா லாக் ஆயிடும்.